Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம உணவில் மறந்த சில விஷயங்கள், ஆனால் அது சாப்பிட்டுட்டு இருந்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஆரோக்கியமாக இருந்தோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி மறந்த மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நிறைய கால்சியம் சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் மெக்னீசியம், ஜிங்க் இந்த மாதிரி சத்துக்களும் நமக்கு நிறைஞ்சிருக்கு. புரோட்டீன் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு பார்த்தோம்னா Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். நம்ம உணவில் மறந்த சில விஷயங்கள், ஆனால் அது சாப்பிட்டுட்டு இருந்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஆரோக்கியமாக இருந்தோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி மறந்த மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் கருப்பு உளுந்து அப்படின்னு சொல்கிறோம். கருப்பு உளுந்து அப்படின்னு சொல்கிறது இன்றைக்கு எல்லாமே நம்ம பாலிஷ் பண்ணி சாப்பிட்டுட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி தான் இந்த உளுந்து கூட தோல் நீக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரோம். ஸோ இதனால் நமக்கு ஃபைபர் கண்டென்ட் இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி இட்லி தோசைகள் தவிர உளுந்து அப்படின்னு சொல்கிறது பெரிய பயன்பாடு நம்மக்கிட்ட இல்லை. அதுவுமே இன்றைக்கு அவசரமாக இருக்கக்கூடிய உலகத்தில் இட்லி தோசைக்கு மாவு கூட நம்ம வந்து ரெடிமேடாக வாங்கிட்டு இருக்கோம். அதில் எந்த அளவுக்கு நமக்கு உளுந்து இருக்குது, சுகாதாரமாக இருக்கா, நம்ம பாடிக்கு அது வந்து ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியதா, உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியதா அப்படின்றது தெரியல. இந்த கருப்பு உளுந்தை பொறுத்த வரைக்கும் சித்த மருத்துவத்திலுமே நிறைய மருந்துகளில் இது சேருது. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இதில் நிறைய கால்சியம் சத்துக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் மெக்னீசியம், ஜிங்க் இந்த மாதிரி சத்துக்களும் நமக்கு நிறைஞ்சிருக்கு. புரோட்டீன் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கருப்பு உளுந்து சேர்ந்திருக்கக்கூடிய உணவு தான். இன்றைக்கு நம்ம வந்து இந்த ஜிம் போகிறவங்களா இருக்கட்டும், இல்லை என்னுடைய உடல் வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது, நரம்புகள் பலவீனமாக இருக்குது, தசைகள் பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கருப்பு உளுந்த உணவில் சேர்த்து சாப்பிடும்பொழுது நமக்கு நிறைய மருத்துவ குணங்கள் கிடைச்சி நம்ம உடலும் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இந்த கருப்பு உளுந்து முக்கியமாக பெண்களுக்கு, ஸோ பெண் குழந்தைகள் பருவம் அடையும் பொழுது முதல் முதல்ல இந்த கருப்பு உளுந்தை வந்து உணவாக செய்து கொடுப்பாங்க. இந்த உளுந்தை வந்து உடைச்சி இதுலேருந்து மாவு எடுத்து இதில் வந்து களி செய்து சாப்பிடுவாங்க. நெய், நல்லெண்ணெய், கருப்பட்டி இது எல்லாமே சேர்த்து இதில் வந்து ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி எல்லாமே சேர்த்து இது வந்து களி மாதிரி சாப்பிடும்பொழுது அவ்வளவு நல்லதாக நம்ம உடலில் இருக்கும். ஏன்னா இதில் வந்து கருப்பட்டி எல்லாம் சேர்த்து செய்யும்பொழுது உடலுக்கு, பெண்கள் இடுப்பு பகுதிக்கு, யுட்ரஸ் பகுதி, அதாவது கர்ப்பப்பை வலிமையாக இருப்பதற்கும் யுட்ரஸை சுற்றி இருக்கக்கூடிய லிகமெண்ட்ஸ் நம்மளுடைய யுட்ரஸை தாங்கி பிடிக்கக்கூடிய லிகமெண்ட்ஸ் எல்லாமே நார்மலாக இருக்கிறதுக்கு, முக்கியமாக ஹார்மோன் இம்பேலன்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு கருப்பு உளுந்து ஒரு முக்கியமான உணவாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இன்றைக்கு பெண்களுக்கு நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய இர்ரெகுலர் பீரியட்ஸ்லேருந்து இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கட்டும், பிசிஓடி ப்ராப்ளம், உடல் பருமன் அதிகமாகிறது, ஹார்மோன் இம்பேலன்ஸ், இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நமக்கு கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இது எல்லாமே நம்ம மறந்துட்டதுனால இன்றைக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு உடலில் இருக்குது. இப்போ கருப்பு உளுந்தில் கால்சியம் சத்துக்களும் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய எலும்புகளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சத்து பொருளாக இது இருக்குது. அதே மாதிரி தான் தசைகளுக்கும் இது ரொம்ப முக்கியம். புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய தசைகளும் நமக்கு வலிமையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த எலும்புகள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கு ரொம்ப நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா ஈஸியாக ஃப்ராக்சர் ஆகுது. போனில் வந்து ஒரு ஃப்ராக்சர் ஆகுது, ஆஸ்டியோபோரோசிஸ் கண்டிஷன் இருக்குது, போன் மேரோவில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் நிறைய பேருக்கு, இதனாலேயே அனிமியா அப்படின்ற பிரச்சனை இருக்குது. ஏன்னா இந்த போன் மேரோவில் நமக்கு ப்ராப்ளம் இருக்கும்பொழுது அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை ஏற்படுறது, கல்லீரல் மற்றும் மண்ணீரல் தொடர்பான பிரச்சனைகள் வர்றது எல்லாமே நமக்கு ஏற்படுது. அப்போ கருப்பு உளுந்த உணவில் வந்து நம்ம சரியாக சேர்த்து சாப்பிடும்பொழுது இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கும். வயதான ஒரு சிலருக்கு ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து அழல் கீழ்வாயு அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. மூட்டுக்களில் அதிகமான வலி, இதனோட வீக்கம் இருக்கிறது நம்ம நிறைய பேருக்கு பார்க்குறோம். ஸோ வீக்கம் அதிகமாக அதிகமாக நமக்கு நடக்க முடியாத மாதிரி, கால்கள் அதிகமான வலி, குதிகால் வலி இருக்கிறது. நைட் டைமில் நிறைய பேருக்கு மசில் கிராம்ப்ஸ் இருக்கும். இந்த காஃப் மசில்ஸ் எல்லாமே மசில் கிராம்ப்ஸ் வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி ஒரு வலி தெரியும். ஸோ இது சரியாகணும் அப்படின்னாலும் நம்ம கருப்பு உளுந்தை பயன்படுத்தலாம். இந்த கருப்பு உளுந்து அப்படின்னு சொல்லும்பொழுது தசைகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியதுன்னு நான் சொன்னேன். ஒரு சிலருக்கு மசில் அட்ரோஃபி இருக்கும், தசை சூம்பல் நோய் இல்லை மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி அப்படின்னு சொல்லக்கூடிய தசை சிதைவு நோய், இதற்கு எல்லாமே நம்ம மருந்தாக இந்த உளுந்தை நம்ம பயன்படுத்துவோம். ஸோ உளுந்து பொடியை என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த செரிப்ரல் பால்சி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் உளுந்து பொடியை சித்த மருத்துவத்தில் பசும்பாலோடு நல்லா கலந்து உடல் முழுவதுமே நம்ம அப்ளை பண்ணுவாங்க. இதனோட சில மூலிகைகளும் சேர்த்து நம்ம அப்ளை பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா அந்த தசைகள் வலிமையாக ஆரம்பிக்கும். குறிப்பிட்ட எண்ணெய்கள் வந்து தைல வகைகளை இந்த பொடியோடு சேர்த்து உடல் முழுவதும் நம்ம அப்ளை பண்ணும்பொழுது நம்ம உடலில் தசைகள் வலிமையாகிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி நமக்கு இதுலேருந்து செய்யக்கூடிய மாஷ தைலம் அல்லது உளுந்து தைலம் அப்படின்னு சொல்கிறோம். உளுந்தை வந்து அடிப்படையாக வச்சு இதனோட வாதநாராயண இலைகள், சிற்றாமுட்டி இலைகள் இது எல்லாமே சேர்த்து செய்யக்கூடிய உளுந்து தைலம். இது எக்ஸலண்ட்டான ஒரு தைலம். அதாவது தசை பிடிப்பு, தசை வலி, தசை சோம்பல், அதாவது தசைகளில் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் மசில் கிராம்ஸ் எல்லாம் நைட்டில் ஏற்படுதுன்னா வலிமையாக இருப்பதற்கு நமக்கு இந்த உளுந்து தைலம் பயன்படுது. இதை லேசாக நம்ம ஹீட் பண்ணிவிட்டு உடலில் எங்கே வலி இருந்தாலும் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய வலிகளானது குறைய ஆரம்பிக்கும். இதை அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வெந்நீர் வச்சு குளிக்கலாம், இல்லை வெந்நீர் ஒட்டடம் கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடலில் தசைகளில் இருக்கக்கூடிய வலிகள் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம சொன்னக்கூடிய இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது, ஒரு சிலருக்கு அல்சர் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும், ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷனுக்கும் நம்ம உளுந்தை பயன்படுத்தலாம். இந்த உளுந்தை வந்து பொடியாக்கி நம்ம இதனோட சில மூலிகைகள் சேர்த்து நம்ம கஞ்சி மாதிரியோ இல்லை உணவாகவோ இதை பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு நல்ல பலன் கிடைக்குதுன்னு சொல்லலாம். இந்த கருப்பு உளுந்தோட கொஞ்சம் திணை, மூங்கில் அரிசி இது எல்லாமே சேர்த்து நம்ம கஞ்சி மாதிரி குடிக்கணும். ஸோ கருப்பு உளுந்தை லேசாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும், திணையும் அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு மூங்கில் அரிசியும் லேசாக வறுத்து எடுத்து வச்சிடணும். ஸோ இதை மூணுத்தையுமே நல்லா பவுடர் ஆக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நம்ம கஞ்சி மாதிரி தினமும் ஏதாவது ஒரு வேளை குடித்தாலும் எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. அதாவது உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல, நடக்கும்போது கால் பகுதியில் ஒரு சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது, செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் பிரச்சனை இருக்குது, இது எல்லாமே சரியாகிறதுக்கு இந்த உளுந்து நம்ம கஞ்சி மாதிரி பயன்படுத்தலாம். இதனோட கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்து பயன்படுத்தும் பொழுது அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு மிக சிறந்த சத்து நிறைந்த உணவாக இது இருக்குது. ஸோ சித்த மருத்துவத்தில் மூட்டுக்கள் வலி இருந்தாலோ தசைகளில் வலி இருந்தாலோ நம்ம உளுந்து பயன்படுத்துகிறோம். இந்த கருப்பு உளுந்தை நம்ம உணவாக சேர்த்து சாப்பிடும் பொழுதும் உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.